Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்ன பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் யோகம் கிடைக்கணும். நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் தேடி வரணும். நம்ம எது பின்னாடியும் போகக்கூடாது. நம்ம ஆசைப்படுறது நியாயமானது எல்லாமே நமக்கு யோகமாக வந்து சேரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கார்த்திகை மாதத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கணும். இந்த கார்த்திகை மாதத்தில் சோளிங்கரில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மரை வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை போய் சந்திச்சுட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது கூடயே வரும். இந்த சோளிங்கர் அப்படிங்கிறது சென்னையிலேருந்து ஒரு 107 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த சோளிங்கர் கோயில் அப்படிங்கிறது யோக நரசிம்மருடைய கோயில். பக்கத்திலே வந்து யோக ஆஞ்சநேயர் இருக்காங்க. இந்த யோக நரசிம்மர் கோயிலை கடிகாச்சலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடிகை அப்படின்னா 24 நிமிடங்கள், சலம் அப்படின்னா அசையா பொருள், மலை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சிங்கன்னா 24 நிமிடத்துக்குள்ளார உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலுடைய ஒரு ஸ்பெஷல். நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை பற்றி ஒரு பதிவு போட்டேன். அதில் ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, என் பையனுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கணும், அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் போய் யோக நரசிம்மரை தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க, கீழே உங்கள் பையனுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சிடுச்சு, எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத மையமாக வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. நீங்கள் கீழே இறங்கி வரும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சமிக்கை உங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்க கீழே இறங்கி வந்த உடனே பக்கத்தில் வேறு யாரோ பேசிகிட்ருக்குறாங்க, என் பையனுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சிருச்சு, இப்போ அவன் வந்து ரொம்ப சந்தோஷமாக படிச்சுட்ருக்கான் அப்படின்னு. அதுவே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துகிட்டு திரும்பி வந்து என்கிட்ட சொன்னாங்க, கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த பையனுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சி 2வது வருஷம் முடிக்க போகிறாங்க. இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் அதுதான். யோகமே இல்லை, நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன், என்கிட்ட பொருள் இல்லை, பதவி இல்லை, என்கிட்ட எல்லாமே இருந்துச்சு, எனக்கு இப்போ கடன் ஆயிடுச்சு, நோய் அதிகமாகிடுச்சு, பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் சொத்து சுகம் எல்லாமே நான் இழந்துட்டேன், எனக்கு வேணும் திரும்ப சொந்த பந்தங்கள் அப்படின்னா எல்லாவற்றையுமே இழந்தவைகள் எல்லாவற்றையுமே இறந்தவர்களை தவிர இறந்தவர்களுமே உங்களுக்கு அடுத்த வாரிசாக திரும்ப கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இழந்தவைகளை திரும்ப பெறுவதற்குரிய இல்லை வேறு வழியில் பெறுவதற்குரிய அருமையான கோயில் அப்படின்னா யோக நரசிம்மர் கோயில் தாங்க.
இந்த கோயிலில் 1305 படி இருக்கும். ஏற முடிஞ்சிறவங்க ஏற முடிஞ்சு போங்க. இல்லைன்னா ரோப் கார் இருக்கும். ரோப் கார் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருக்கும். இதுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணி தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் யோக நரசிம்மருக்கு கண்ணு திறப்பாங்க. அதனால் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக யோகங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லைங்க எங்களால் இதெல்லாம் போக முடியாது, இதுக்கு வேறு வழி இருக்கா? உங்கள் வீட்டு இப்போ மதுரையிலலாமும் யோக நரசிம்மர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் போயிட்டு வர்றதுக்கு பாருங்கள். இல்லை எங்களுக்கு அதுவுமே வசதிப்படாது, கொஞ்சம் பொறுமையாக தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். எப்படி என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரம் வரும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோயிலில் நரசிம்மர் கோயில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு நரசிம்மருக்குன்னே தனியாக ஒரு கோயில் இருக்கலாம். அங்கே போய் நீங்கள் நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது ஒவ்வொரு சுவாதிக்கும் நீங்கள் போகணும். 11 சுவாதிக்கு நீங்கள் தொடர்ச்சியாக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்தே தீரும். இல்லை நான் ஒரு வாரம் போனவுடனே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. குறைஞ்சது 3 வாரம் நீங்கள் போனீங்க, சாரி 3 மாதம், மன்னிச்சிருங்க, 3 மாதம் நீங்கள் போகணும். 3 மாதம் சுவாதி நட்சத்திரத்துக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நரசிம்மரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் ஆரம்பிக்கும். 4, 5, 6ன்னு போகும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் மிக பெரியதாக தெரிய ஆரம்பிக்கும். முதல் 3 மாதம் உங்களை வரவிடாமலே பண்ணும். ஆனாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக 3 மாதம் சுவாதிக்கு நீங்கள் நரசிம்மரை போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நடக்காத காரியங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். இழந்தவைகள் அனைத்தும் உங்களை தேடி வரும். சொந்த பந்தமாக இருக்கட்டும், சொத்து சுகமாக இருக்கட்டும், பேர் புகழாக இருக்கட்டும், நோய் எல்லாமே ஓடிவிடும், எதிரிகள் விலகிடுவாங்க, தடைகள் விலகும், எல்லா நல்லவைகளும் உங்களை வந்து சுற்றி நிற்கும். உங்களால் நம்ப முடியாது, இது நம்ம தானா அப்படின்னு. ஒரு அருமையான ஒரு இதுதான் இந்த யோக நரசிம்மரை தரிசனம் பண்ணுறது. இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள். கார்த்திகை மாதத்தில் தரிசனம் பண்ணுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் தரிசனம் பண்ணுங்கள். எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.